நான் காலையிலே குழம்பு வச்சுருப்பேங்க.
ம்
நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன் மீன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு இவ்வளோ நேரம் அங்கனே உட்காந்துக்கிட்டு இருந்துட்டாங்க.
ம் இவ்வளவு நேரம் நான் சும்மா வாங்க உட்காந்துருந்தேன். இவ்வளவு நேரம் ஒரு வீடியோ எடுத்து லைட்டு போட்டுக்கிறேன்.
ஆ
நான் என்னை கருப்பா காட்டுறதே நீங்க ரொம்ப குறிக்கோளா வச்சிருக்கிறீங்க.
ஆ
அதுல இந்த செல்லு மொகர கட்டையில அப்படிதான் தெரியுது பார்த்தாலே.
இல்லைனாலும் ஆ
சரி ரைட்டு, அது நான் நினைச்சேன் சரி போய் மீன் வாங்கிட்டு வருவோம்னு நினைச்சேன். காலை ஒரு வீடியோ எடுக்க அப்புறம் அப்படி இப்படின்னுட்டு கொஞ்சம் ஃபோன் வந்துச்சு, ஒரு போஸ்ட்மேன் வந்தாங்க, இவங்களெல்லாம் பேசி இசுவக்க லேட் ஆகி போயிடுச்சு. அதனால போகல. அப்ப இருக்கிற முட்டையை போட்டு குழம்பு வைக்கிட்டான்னு கேட்டாங்க, வையின்னு சொல்லிட்டேன்.
ஆ
இதை நீங்க காலையிலே சொல்லியிருந்தா நான் நேரம் வச்சு முடிச்சிருப்பேனே.
வேலை முடிஞ்சிருக்கும்லங்க. நம்ம வேலையை எப்பவும் போல பார்த்துருக்கலாம்ல, பார்க்க விட மாட்டேன்ட்டாரு.
ம்
அப்புறம் நம்ம வீட்டில் காலை டிஃபன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் பார்த்துருப்பீங்களே, தோசைக்கல் கூட அடுப்பில் தான் இருக்குது.
பார்த்திருப்பீங்களே தோசை எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கல்ல தோசை.
காஞ்சு காஞ்சு போன, அதாவது அது வந்து முருகல் தோசை. இவங்களுக்கு என்னங்க புரியும் என்னங்க அது?
அதானே முருகல் தோசை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவனுக்கு சா பிரகதிக்கும் இவங்களுக்கும் மட்டும்தான் அந்த தோசை பிடிக்கும். அந்த முருகல் தோசை
ஆனால் அவ்வளோ முருக விட மாட்டோம். கொஞ்சம் சிவப்பு கலரில் வந்ததை எடுத்துருவோம். இது கருப்பு கலரில் வரணும்னே அடுப்பில் போட்டிருந்தோம், அடுப்பில் வச்சுருந்தோம்.
அப்படின்றதுக்காகவே அடுப்புல வச்சிருந்தாங்க.
அதுக்காக தோசை சுடாமலாம் தெரியாமலாம் இல்லைங்க, கொஞ்சமாவது சுடுவேங்க.
அதெல்லாம் நல்லா சுடுவாங்க, நல்லா சுடுவாங்க.
முக்கா பாகம் கருக விட மாட்டேன், காப்பாகம் கருகி எடுத்துருவேன். சுட்டுவேன், டிஷின் டிஷின்னு சுடுவேன். ஆ
எனக்கும் நிதினுக்கும் வந்து ரொம்ப முருகலா இருந்தாலும் பிடிக்காது. எங்களுக்கு வந்து நார்மலான தோசையா இருந்துச்சுனாக்கும்
இவங்களுக்கெல்லாம் பல்லுக்கு மெதுவாக இருந்தா தேங்க பிடிக்கும். அதே நேசம்.
என்னம்மா ஆ இல்ல என்னமாப்பா இதுக்கும் பல்லுக்கும் என்ன சம்பந்தம்?
திருப்பி என்னடி சொல்ல வந்தீங்க? ஸ்டாண்டில் வைங்க, ஆடிக்கிட்டே இருக்கு. இல்லை மெதுவாக இருந்தாத்தே பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
தள்ளுமா, நான் ஸ்டாண்ட் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள கையில ஆன் பண்ணிட்டாங்க.
வைங்க, நான் ஆன் பண்ணிட்டேங்க. இவர் வர லேட் ஆயிடுச்சு.
ம்
தங்கம் நிதினே, அந்த கதவை அடைச்சிருப்பா, முன்னாடி கதவை. என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். ஆமாம், காலையில் தோசைங்க, தேங்காய் சட்னிங்க, தக்காளி சட்னிங்க.
ம்
மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து வச்சுட்டேன் எப்பவும் போல்.
ம்
இனி மீன் குழம்பு வைக்கலான்னு பிளானில் இருந்தேன்.
ம்
ஆனால் மீன் வாங்கிட்டு வரலைங்கவும் இப்போ மீன் குழம்பு வைக்கலை.
என்னங்கடா நீங்க வீடியோ ஆன் பண்ணிக்கிட்டு பண்றீங்க அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு புரியுது.
ஆ அதாவது இப்போ மீன் குழம்பு மீன் குழம்பு வாங்கிட்டு வரலேன்னு உடனே நாங்கள் மீன் குழம்பு வைக்கலை, முட்டை குழம்பு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த அந்த கதவை அடைச்சிருங்க.
அப்புறம் இன்னொரு ஒரு ஐடியா இருக்கு, நான் எடுத்துட்டு வந்துடுறேன், பேசு. ம்
ஆ முட்டை குழம்பு வைக்கலான் இருக்கேன். அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, அக்கா அந்த ட்ரிப் நீங்கள் ஐப்ரோ எடுத்தது சரியில்லை, நல்லாவே இல்லை. நீங்கள் நான் இன்னும் எடுக்கவே போகலைங்க. அன்னைக்கு வீடியோவில் நான் பியூட்டி பார்லர் போகணும்னு சொன்னேன், ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல, போகலை. உங்களுக்கு தெரியுதா? பார்த்தா தெரியுதா?
ஏமா இது என்ன இது? எனக்கு இந்த சட்டை ரொம்ப பெருசா இருக்கா, வயசான ஆள் மாதிரி இருக்குது என்ன?
வளர்ந்துருக்கு. வயசானா தானே வயசானவங்க மாதிரி தெரியும். எப்படி சொல்றது, இப்போ நான் குண்டா இருக்க மாதிரி தெரியுதுன்னா நான் குண்டா ஆயிருக்கேன். உண்மையிலே ஒரு கிலோ கூடி இருக்கேன்.
ம்
அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தெட்டு வந்திருக்கேன். எப்படி வந்தேன், எதனால வந்தேன்லாம் தெரியல. ஆக மொத்தம் வந்துட்டேங்க, ஒரு கிலோ கூடிட்டேங்க. கேட்டா சில பேர் சொல்லியிருப்பீங்க பெருமையில கூட்டிட்டு போக்காங்க. பெருமையில கூடுறனோ பொறுமையில கூடுறனோ தெரியல, ஆக மொத்தம் கூடிட்டேன்.
<laughs> கூடிட்டேன். ஆமா,
குறையிறதுக்கு வழி சொல்லுங்க. நானும் நிறைய பேரோட டயட்லாம் பார்த்து பார்த்தாலும் உடம்பு குறைஞ்சி ஏதாவது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக குறையில. லெட்ரு வந்திருக்கு.
லெட்ரு வந்திருக்குது. அதே தான் ஏற்கனவே நம்ம படிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, மஞ்சுளா அவங்க கிட்ட இருந்து தான் லெட்ரு வந்திருக்குது.
யாருக்கிட்டனே? ஆமாம், ஆ
ஆஹ் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு தெரியல, படிச்சிருவோம்.
லெட்டரை படிச்சிருவோம்.
ஓகேவா?
அப்புறம்
இப்பதான் போஸ்ட்மேன் வந்து கொடுத்துட்டு போனாங்க. தலையும் சீவலை ஒன்றும் சீவலை.
முதல்ல லெட்டரை படிப்போம்.
ம்
நல்லாத்தே இருக்கு, வைங்க. என்னையோட சூப்பராகத்தே இருக்கியே, நான் தான் என்ன மாதிரி இருக்கேன்.
ம்.
வராம அன்புள்ள ராஜா சாந்தாவுக்கு ஓகேவா?
ஆஹா, ஆ ஆ ஆ
மன் மஞ்சுளா அம்மா எழுதும் மடல். அனைவரும் நலந்தானே? நான் நலமாயிருக்கிறேன். என் கடிதம் படித்து வீடியோவாக போட்டதற்கு மிகவும் நன்றி. என்னை பார்த்து கொள்ள பாரதி என்ற பெண்மணி இருக்கிறார். என்னுடன் சேர்ந்து உங்கள் வீடியோ பார்த்து அவரும் உங்கள் ரசிகையாக மாறிவிட்டார்.
நன்றி
ராஜா அடி வாங்குவதும் படியில் உருண்டு விழுவதும் நம்மை சிரிக்க வைக்கத்தான் என்றாலும் பார்த்து பத்திரமாக நடிக்க சொன்னார்கள் அந்த பாரதி அப்படின்றவங்க.
நன்றி
சாந்தாவுக்கு என்னுடைய அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா, நன்றி.
அப்புறம் இன்று இருப்பது போல் நீங்கள் என்றும் இருவரும் இதே சிரிப்போடும் காதலோடும் நூறு வருஷம் வாழ வாழ்த்துகிறேன். சாந்தா ஒரு வீடியோவில் என் கையில் கோடு நிறைய என் கையில் கோடு நிறைய இருக்கிறது, கருப்பாக இருக்கிறது என்று வருத்தப்பட்டார்கள். இந்த இந்த கையால் தானேமா வெளியில் உள்ள இருபது ஜீவன்களுக்கு மீன், கறி, முட்டை, நெய் சோறு, பால் என்று பார்த்து பார்த்து உணவு படைக்கிறாய். எல்லா கோயிலின் கருவறையிலும் சாமி கருப்பாகத்தான் இருக்கிறது. அதற்காக யாரும் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடாமல் இருக்கிறார்களா? அதை போல் நீ கருப்பாக இருந்தாலும் உன் மனம் மிகவும் வெள்ளையானது. ஏனென்றால் நீ ராஜா மேல் வைத்திருக்கும் அன்பு, பாசம், அக்கறை, காதல் எல்லாமே உண்மையானது. இன்னொரு வாட்டி நான் கருப்பு என்று நீ சொல்லாதே.
ஓகேங்க, ஓகே.
<laughs> ராஜா இல்லாமல் சாந்தா போட்ட இரண்டு வீடியோவிலும் சிரிப்பே இல்லை.
இந்த
ராஜாவை பார்த்த பிறகுதான் சாந்தாவின் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தேன். டீக்கடை சேச்சி, பக்கத்து வீட்டு சேச்சி, ஜெயசுந்தரி அம்மா அனைவரையும் கேட்டதாக சொல்லவும்.
கேட்டிருப்பாங்க.
நாடு விட்டு நாடு போனாலும் நம் தமிழை மறக்காமல் நான் தமிழ் டீச்சர் என்று கம்பீரமாக சொன்ன தமயந்தி அம்மாவையும் மிகவும் பிடிக்கும். நீங்கள் ஊர் விட்டு ஊர் வந்தாலும் நம் தமிழை மறக்காமல் தமிழில் பேசுவது மிகவும் பிடிக்கும். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
<laughs>
உங்க லெட்டர் கிடைச்சிச்சுங்க. நாங்க வார்த்தைகளை படித்து உங்கள் அக்கறையை தெரிந்து கொண்டோம். நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நாங்க நாங்க மட்டும் தெரிஞ்சுக்கல, எங்களோட சேர்ந்து நம்ம உறவுகளான எல்லாரும் உங்களடக்கம்
அதாவது ம் சொல்லுமா. எஸ். ம்
உங்களடக்கம் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
அதனால ரொம்ப நன்றி. எங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சி நீங்கள் எப்போவுமே ஒரு லெட்ரு வாங்கி அதை எழுதி அனுப்பி போஸ்ட் பண்ணி நன்றிங்க, நன்றி. எங்கள் மேலே வச்ச அன்பு தான் உங்களுக்கு இந்த வெளிப்பாடாக தெரியுது. ரொம்ப நன்றி.
அதுக்கு உங்களுக்கும் மிகவும் நன்றி. உங்க கூட இருக்கிற அந்த பாரதி அப்படின்றவங்களையும் நாங்க கேட்டதா சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம சேச்சி, சாயக்கடை சேச்சி, ஜெயசுந்தரி அம்மா, தமயந்தி அவர்கள் எல்லாத்தையும் நாங்க கேட்டதா சொல்றோம். ஓகேங்களா? இந்த வீடியோல அவங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
கண்டிப்பா உங்களுடைய உங்களுடைய பாசத்தை அவங்களும் புரிஞ்சிருந்திருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஓகேவா? உம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கமெண்ட்டும் சரி, நீங்க ஒரு கமெண்ட்டே நீங்க போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கமெண்ட் இந்த வா மெசஞ்சர்ல வர்ற கமெண்ட்டுகளாக இருக்கட்டும், ஒரு மெசேஜாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து ஒரு எப்படி சொல்றது, நாங்கள் அதை படிக்கும் போதே எங்கள் முகல் முகத்தினுடைய பாவனைகள் மாறுறத நீங்கள் உணரலாம். அது நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் ஒவ்வொரு ஒரு மெசஞ்சரில் ஏதாவது எங்களை பற்றி நீங்கள் நல்ல அந்யோன்யமான தம்பதிகள், இப்படி பண்ணியிருந்தீங்க அப்படி பண்ணியிருந்தீங்கன்னு நீங்கள் எழுதும் போதும் சரி, அதை எழுதிக்கிட்டு இருக்கும் போதே எங்கள் ரெண்டு பேர்த்துடைய முகத்தில் வந்து அப்படியே எப்படி சொல்றது, ஒரு ஒரு சின்ன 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 அப்படியே ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அது வந்து மனசளவில் நாங்கள் சந்தோஷம் தான் படுறோம் கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்கள் என்ன ஒரு நாங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் இந்த விஷயம் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு நினச்சி நீங்கள் சொல்லும் போதும் சரி ஓகே, ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம்ல, சரி ஓகே இதை நம்ம திருத்திக்கணும் என்ன அப்படின்ற மாதிரி நாங்கள் உணரத்தான் செய்கிறோம். நீங்கள் சந்தோஷமாக நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எழுதி போட்டாலும் அதையும் நாங்கள் கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்கணும்னு நாலு பேர் நம்மளை வாழ்த்தும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக சொல்ல வார்த்தையே இல்லை, வாய் தடுமாறுது. அதனால நான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஏதாச்சும் இருந்தா சொல்லிருமா? ம்
ரைட்டு. அப்புறம் நான் ரெண்டு மூணு பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி, உண்மையிலே உங்களுக்கு சமைக்க தெரியாதா? நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே ஒரு சமையலே மோசமாக இருக்கிற மாதிரி தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ச சத்தியமாக உங்களுக்கு சமைக்க தெரியாமல் ராஜாண்ண பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட விருப்பம் இல்லாமல் கஷ்டப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஐயோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ
உண்மையிலேயே சொன்னோம்னா உண்மையிலே இங்கே நம்மளை வீடு தேடி வந்தவங்களா இருக்கட்டும், நம்ம உறவுகளை நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. வந்தவங்கள்ட்டையும் கேட்டு பாருங்க, சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கும். எங்க அம்மாட்டையும் கேட்டு பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க சாப்பாடு சாந்தா நல்லா வைப்பாங்க, எல்லாருமே சூப்பரா இருக்கும். அதாவது இப்போ நம்ம ஒரு வீடியோ ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வீடியோ பார்க்கும்போது ஆஹ் ஒரு இப்போ நான் இப்படி நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடுலாம் நல்லா இருக்குங்க, எல்லாம் நல்லா இருக்குங்க அப்படின்னு நம்ம பேசுறதை விட, ஆமா என்ன நீ சமைச்ச, உன் சாப்பாடை நான் சாப்பிட்டுட்டாலும்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு புன்னகை வரும் கண்டிப்பா. இப்ப இவங்க சிரிச்ச மாதிரியே அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சிரிப்பு வரும். சரி, அந்த மாதிரி கேலியும் கிண்டலுமாக இருக்கும் போதுதான் நீங்க அந்த வீடியோ பாக்குறதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு ஒரு ஓட்டிக்கிறது தான், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அதுக்காக எனக்கு எதுவுமே பண்ணி கொடுக்காம இந்த இட்லி மட்டுமே பண்ணி கொடுக்காம இருக்கிறது. இட்லி இப்போ நம்ம என்கிட்ட வந்து இப்போ புட்டு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த புட்டுக்கு வேற ஆப்ஷனா எனக்கு சாதம் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. நான் புட்டு சாப்பிட மாட்டேன்றதுக்காக இடியப்பம் வச்சா இடியப்பம் சாப்பிட்டுக்குவேன். அந்த மாதிரி எனக்கு அதை புட்டு வைக்கும் போது ஐயோ நல்லா இல்லைன்னு நான் ஓடுனேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நீங்க சிரிப்பீங்க எப்படின்னாலும். அப்போ உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து அது அப்படி இப்படின்னு நான் சொல்லுவேனே தவிர அது பிடிக்காமலாம் கிடையாது. எனக்கும் சரி என் பசங்களுக்கும் சரி, இத்தனை வருஷமா நாங்க சாப்பிட்ருக்கோம், எங்களுக்கு பிடிக்காமலாம் சாப்பிட்டதே கிடையாது. சூப்பரா இருக்கும், எல்லா குழம்பும் சூப்பரா இருக்கும். அதுக்காக சில நேரங்கள்ல ஒரு உப்பு கூடுறது, ஒரு ஏதாவது ஒரு புளிப்பு கூடுறது, ஒரு எல்லா எப்பேற்பட்ட கைதேர்ந்த கலைகள் உள்ள எப்படி ஒரு செஃப்பா இருக்கிறவங்களுக்கே ஒரு சின்ன ஒரு தவறு நடந்து ஏதாவது ஒரு குழம்பு ஒரு நாள் நல்லா இல்லாம போயிடும். அந்த மாதிரி இருக்கிறது சாதாரணமான பொண்ணு தானே. அப்ப அவங்களுக்கும் என்னைக்காச்சும் ஒரு நாள் உப்பு கூட இந்த புளிப்பு கூட இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்துல போயிட்டு என்ன உப்பு கூட வச்சிருக்கிற, இது புளிப்பு இருக்கு, நல்லாவே இல்லை, ஆச்சா ஊச்சா நம்ம சொல்ல முடியாதுல்ல. பாக்கி நல்லா நல்லா சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த நாளெல்லாம் நம்ம இதுக்குள்ள சரி என்னைக்கோ ஒரு நாள் சரி எனக்கு ஒரு உப்பு கூட போயிடுச்சு ரைட்டு, நம்ம கொஞ்சம் கம்மியா ஊற்றி எத்தையா போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோம்னு சாப்பிட்றதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சூப்பரா வைப்பாங்க, சூப்பரா வைப்பாங்க, சூப்பரா வைப்பாங்க.
அதாவது எங்கள் முத்தோட பெருந்தன்மை அதை சொல்லிட்டாங்க. நான் நூற்றுக்கு அதாவது நூற்றுக்கு நூறு மார்க் போடுற அளவுக்கு எனக்கு சமைக்க தெரியாது.
பெருந்தன்மையா?
கண்டிப்பாக பாஸ் மார்க் வாங்குற அளவுக்கு நான் சமைப்பேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு அதுதான் இருந்திருக்கு.
அது போதும் இல்லம்மா.
ஆனால் ஒரு நாள் ஒரு பொழுதும் என் பிள்ளைங்களோ எங்கள் முத்தோ என்னை குறை சொன்னதும் கிடையாது. சொல்லி ஒரு நாள் என்னை கஷ்டப்படுத்தினது கிடையாது. நிஜம்தான்.
நூத்துக்கு நூறு மார்க் வாங்கி நம்ம நீ போட்டிக்கு போக போறது கிடையாது, ஒரு காம்படிஷன்ல கலந்துக்கிட்டது கிடையாது. நீ பாஸ் மார்க் அந்த முப்பத்தஞ்சு மார்க் வாங்குற அளவுக்கு சமைச்சாலும் சாப்பிட்றதுக்கு இங்க ஆள் இருக்குது. அந்த சாப்பாடே பிடிச்சிருக்குன்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும், அந்த முப்பத்தஞ்சு மார்க்கே கண்டினியூ பண்ணி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ நூறு மார்க் வாங்கணுன்ற தாட்டெல்லாம் விட்டுறணும். அதெல்லாம் உங்க செஃப்ல இருக்க ஒரு காம்படிஷன் போறவங்க அவங்க செய்வாங்க, அவங்க சமைச்சுக்குவாங்க. இப்ப நிறைய பேர் நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, நாங்க ஒரு சமையல் வீடியோ போட்டாலும் அண்ணன் இல்லாம நீங்க சமையல் வீடியோ போடாதீங்க சொல்லியிருக்காங்க, நானே பார்த்திருக்கிறேன். ஏன்னா அண்ணன் இருந்தாருன்னா உங்களை ரெண்டு ஓட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பாரு, நீங்க ரெண்டு சிரிப்பீங்க. அப்போ ரெண்டு பேரும் அங்கிட்டு இங்கிட்டு பேசிக்கிறது ஒரு ஜாலியா இருக்கும். நீங்க சமையல் வீடியோ பண்ணுனாலும் நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற ஒரு காம்பினேஷன் கொஞ்சம் நல்லா இருக்கும், பாக்குறதுக்கும் எங்களுக்கு அந்த வீடியோ பாக்குறதுக்கும் கொஞ்சம் சிரிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
அதாவது நாங்கள் எங்கள் நாங்கள் போடுற சமையல் வீடியோவில் சமையலை விரும்பலை, எங்கள் அரட்டையை தான் விரும்புறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த டவுட்டு கிளியர் ஆயிடுச்சா? ஓகே. ரெண்டாவது அக்கா நீங்கள் என்னது என்ன என்ன சொன்னாங்க இந்த இதுக்கு, ஐயோ இதுக்கு என்ன சொல்லுவாங்க, இல்லடி தங்கம் அதுக்கு வேற ஒரு அது சொல்லியிருந்தோம்ல, நம்ம அங்கே போகணும்னு சொல்லியிருந்தோம்ல.
வேக்சின் பண்றதுக்காகவா? ஆ ஆ அதான் இப்ப லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு
ம் ஆ ஆ அது செஞ்சிட்டீங்களா? முன்னாடி மாதிரி உங்களுக்கு இருக்கா? நீங்கள் செஞ்சிட்டீங்களா? இல்லை செய்யணும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்களா இல்லை செய்யலையான்னு கேட்டிருந்தீங்க.
அந்த கவுண்ட் சிட்டிங் போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கிடையவே கிடையாது.
கிடையாது, போகலைங்க.
ஆனா இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லு மேடம் என்ன பண்றாங்கன்னா நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால மேக்ஸ் முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா ஒன்னு ஒண்ணு முளைச்சிக்கிட்டு வர்றதை பிளக்கர் எடுத்துட்டு போய் காலையில ப்ரஷ் பண்ணும்போது எங்க ஆளை காணணும்னு ஜன்னல் வழியா பார்த்தோம்னா கண்ணாடியை பார்த்து பிளக்கரை வச்சு ஒன்னு ஒன்னா புடுங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கே ஒரு சங்கடமா இருக்கும்
என்ன பண்ற புடுங்குறேன் மாமா அந்த மாதிரி.
அப்படின்னு அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, புடுங்கிட்டு இருப்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், இது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும். இப்ப ஆம்பளை பிறந்த நமக்கே ஒரு ஒரு நரைச்சதாடி தெரியும் போது என்னடா ஆள் பேர் முன்னாடி நரைச்ச விட்டு, அட இல்லம்மா சொல்றேன், ஒரு அந்த இதுக்கு நமக்கு ஒரு ஃபீலிங் வருது.
ஹலோ, எனக்கு நரைக்கலாம் கிடையாது.
அப்ப பொண்ணுன்னும் போது இந்த இடத்துல ஒரு முடி வந்துச்சுனாக்கா அது பாக்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு சங்கடப்பட்டுட்டு தானே பிடிங்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு சரி போவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இவங்க அப்பவும் வேண்டாம்னு தான் சொன்னாங்க. அப்புறம் உறவுகளை நீங்க வந்து இப்ப அது சில பேர் வந்து நல்லதுதான் பண்ணுங்கன்னு சொன்னீங்க, சில பேர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா என்னன்னா இவங்க மஞ்சள் தேய்ச்சதுக்கு அப்புறம் மேக்சிமம் இது வர்றதுக்கான ஒரு இதுவும் பண்ணல.
இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தெரியுதா பாத்தீங்களா, லைட்டாக பூனை முடியெல்லாம் தெரியுது பாருங்க, சின்ன சின்னது.
ஆனா குறைஞ்சிருச்சுங்க, நிறைய மாற்றம் இருக்கு, நல்ல மாற்றம் இருக்கு.
ஆ அப்படி இருக்கு.
ஹாரிஸ்கா கூப்பிட்டாருமா?
ஆனால் பிரச்சனை கிடையாது, இருக்கட்டும். த்ரெட்டிங் பண்ண போகும்போது நாங்கள் எனக்குள்ள நூலை வச்சு அவங்களே செஞ்சு விட்ருவாங்க.
ஹலோ, ஆ
நூற்றம்பது ரூபாயோட போயிடும். என் ஃபோனை எடுத்துகிட்டு வந்துருங்க. அது செய்யலைங்க. திருப்பி ரெண்டாவது இன்னொருத்தவங்க கேட்டீங்க.
எங்கண்ணே?
ஆ ஓகே ஓகே, போய் எடுத்துட்டு வா, ஆக்டிவேட் செய்துட்டு வா.
என் ஃபோன் எடுத்துகிட்டு வந்துருங்க தங்கம்.
அக்கௌண்ட் நம்பர் வேணும். ஒரு மினிட், நான் வீடியோ விட்டுட்டு அடிச்சு தரேன் உனக்கு. Two minutes.
முடிய போகுது முடிய போகுது. என் ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு வந்துருங்க. அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, ஏக்கா நீங்கள் வீடு துடைக்க இதுக்கெல்லாம் உங்களுக்கு எப்பயாவது வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்குவீங்களா எப்பயாவது ஒருக்கா அப்படின்னு கேட்டீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நான் அந்த ஜன்னல் இதெல்லாம் துடைக்கும்போது முடியாமல் இருந்தப்போ ஒரு டைம் ஒரு அக்காவுங்க சேச்சி வீட்டுக்கு வந்துட்டு வேலை இல்லாமல் திரும்பி போனாங்க. போகிறவங்கள சும்மா போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களையும் கூப்பிட்டு அவங்களோட சேர்ந்து நான் அவங்கள நாலு ஜன்னலை மட்டும் துடைக்க சொன்னேன். பாக்கி எல்லா வேலையும் நானும் சேர்ந்து பார்த்தேன். அது ஒரு டைம் நம்ம வீட்டுக்கு அவங்க வந்துட்டு ரிட்டன் சும்மா போகிறாங்களேங்கிறதுக்காக நான் அவங்கள கூப்பிட்டேன். மற்றபடி நம்ம வீட்டு வேலைக்கெல்லாம் ஆ
அப்ப சேச்சி வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்க சும்மா போறாங்களேன்றதுக்காக சரி வாங்க இங்க இருக்கு வேலை ஏதாச்சும் பார்க்கலாம்னு சொல்லி அன்னைக்கு அவங்கள வேலை செஞ்சுட்டு முக்காவாசி வேலை சாந்தா தான் செஞ்சாங்க.
திரும்பி அவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்க அப்பா உட்காந்து தான் இருந்தாங்க. நாளைக்கு வரட்டா, நாங்கள் வேண்டாமா, எனக்கு இன்னைக்கே போதும் போதும் ஆயிருச்சு எனக்கு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இன்னொருத்தவங்க ஒரு அஞ்சாறு கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் டக்குன்னு முடிஞ்ச மட்டும் வேகமாக பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். இதை படிங்க, இங்கிலீஷில் இருக்கு.
ஹாய் அக்கா, நான் நல்லா இருக்கீங்களா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். படி வந்து மொழி மொழி அப்படின்றவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இருமா பத்தி பேசுறீங்க இருந்தீங்க. நானும் ஒரு சிங்கிள் சிங்கிள் பேரண்ட்டை பத்தி பேசியிருந்தீங்களா? நானும் ஒரு சிங்கிள் பேரண்ட் தான். உங்ககிட்ட ஒரு சொல்யூஷன் கேட்கணுன்றதுக்காக தான். எனக்கு மேரேஜ் ஆகி ஏழு வயசு ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது. அஞ்சு இயர்ஸ்ல ஒரு பொண்ணு இருக்கு. என் ஹஸ்பண்ட் என்னையும் பிள்ளை பிறந்தப்போ கூட வந்து பார்க்காம விட்டுட்டு போயிட்டாரு. நானும் ஸ்டேஷன்லலாம் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிட்டேன். அம்மா பேச்சை கேட்டுட்டு அப்புறம் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு பிடிக்கல பிடிக்கலன்னு வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அவர் டிவோர்ஸ்க்கு கேஸ் போட்டுட்டாரு. வே வேண்டான்னு கேஸ் போட்டாரு. ஃபர்ஸ்ட் வா வாய்தா அதுக்கு மட்டும்தான் அட்டன் பண்ணாரு. அப்புறம் வரவே இல்லை. நானும் வாய்தா ரெண்டு வருஷமா இப்படியே வாய்தா வாய்தானே கேஸ் போய்கிட்டு இருக்குது. திருப்பி அவர் வந்தா வந்து மனமாற்றத்தோட அவர் வரணும்னு நான் மனசுல நான் நினைக்கிறேன். இன்னும் அவர் மேல நான் வச்ச பாசம் அப்படியே தான் இருக்கு. அவர் வரணும்னு நான் நினைக்கிறேன். இல்ல நான் நினைக்கிறது சரியா இல்ல அவர் வந்தா நான் ஏத்துக்கலாமா? அவர் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குது. ஒரு சொல்யூஷன் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அதுக்கு என்னம்மா பதில் சொல்ல போறேன்?
அதாவது தப்பு செஞ்சுட்டார் அவரு. தப்பு செஞ்சது மன்னிக்கக்கூடாத ஒரு விஷயந்தான். இருந்தாலும் மனசு மாறி திருந்தி நமக்கு நம்ம பிள்ளைங்க நம்ம சம்சாரம் போதும்னு வரும்போது ஆஹ் ஏற்றுக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏற்றுக்கங்க. அதுக்கப்புறம் மேற்கொண்டு தப்பு செய்ய மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம ஏற்றுக்குவோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டு திருந்தினவங்க திருப்பி படமாட்டாங்கங்கிற ஒரு விசுவாசம்தான். நீங்கள் வேற இடத்துல போய் இருந்தப்ப உங்கள் அன்பு பெருசுன்னு சொல்லி தானே திரும்பி வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ திரும்பி வந்தால் ஏற்றுக்கங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு வார்த்தை கரெக்டாக கேட்டுக்கோங்க. நான் உங்களை கணவனாக ஏற்றுக்க கொஞ்ச நாள் ஆகும். நம்ம கூட ஒன்றாவே இருப்போம், பழகுவோம், பிள்ளைங்களுக்கு அப்பாவாக இருங்க. நான் எந்த குறைகளும் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் நம்ம வாழ்வோம். என் மனசளவில் நான் எப்போ உங்களை ஏற்றுக்கிறேனோ அன்னைக்கு நம்ம ஒன்றாவே வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு இடையில அவங்க மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். மறுபடியும் அவங்க அன்பாக பழகுறாங்களா இல்லை எப்படி சொல்றது, விட்ட குறை தொட்ட குறையாவே இருக்காகலான்னு அவங்களோட நடவடிக்கையை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதை வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இருந்தாலும் மன்னிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, மன்னிச்சுக்கலாம். நமக்காக இல்லைனாலும் நம்ம பிள்ளைக்காக, நம்ம பிள்ளைக்கு நாளைக்கு ஒரு எதிர்காலத்துக்காக நம்ம மன்னிச்சு நம்ம கணவனை ஏற்றுக்கிறது தப்பு இல்லைன்னு தான் என்னோட தாட்டு. உங்கள் விருப்பம் அதுக்கு மேலே இருக்குது. அதை நல்லா யோசிச்சு ஒன்றுக்கு ரெண்டு தவணை முடிவெடுங்க. இது அடுத்தவங்க சொல்லி ஆலோசனை பண்ணி நம்ம வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் தேர்ந்தெடுத்திருக்கணும். உங்கள் மனசாட்சி கிட்ட நீங்கள் ஒன்றுக்கு பத்து தவணை கேளுங்க, கேட்டு முடிவெடுங்க. கேட்டு முடிவெடுத்ததுக்கப்புறம் ஒரு தவணை யாரையும் கேட்காதீங்க. ஓகேங்களா? நன்றி.
ஓகே. அப்புறம் முத்து என்ற பெயரை எப்படி தேர்ந்தெடுச்சீங்க? ஏன் உங்க கணவர் வைத்திருக்கும் அன்பு ஒரு மாதிரியாக என்னை அசைத்து பார்த்து விட்டது, ப்ளீஸ் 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 ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ம்
அதை நிறைய ட்ரிப் நம்ம சொல்லிட்டோம். முத்து அப்படின்ற பேர் வந்து தேர்ந்தெடுத்தது இவங்க சாதாரண போன்ல என்னடி சொல்லுடி முத்து அப்படின்ற மாதிரி பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி பேசினா தான் அக்கம் பக்கத்துல ஃபோன் எஸ்டிடி புத்துல தானே முன்னாடி பேசுவோம். அப்ப அக்கம் பக்கத்துல நம்ம ஃபோன் பேசும்போது யாராவது இப்போ பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி இருந்தா தான் நம்மளை டவுட் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு காரணத்துக்காக சொல்லுடி முத்து அப்படின்னு பேசி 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 என்னை முத்தே முத்தேன்னே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வந்ததுதான் அந்த முத்து.
அதை லவ் பண்ணும்போது ஃபோனுக்கு பேச ஆரம்பிச்சது அப்படியே பழகிருச்சுங்க. இப்போவும் அது ஒரு நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா?
அண்ணா அக்கா எனக்கு கல் அதாவது இந்திரான்றவங்க கேட்டிருக்காங்க, எனக்கு கல்யாணமாகி பத்தொன்பது வருஷம் ஆச்சு. கல்யாணம் ஆனதுல இருந்து தீராத நோயாலையும் வலியாலையும் மனவேதனையாலும் கஷ்டப்படுறேன். எனக்கு ஒரு மன ஆறுதல் சொல்லுங்க அண்ணா. அக்கா எனக்கு ஒன்றும் புரியல, ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு, மாத்திரை பத்தொன்பது வருஷமா சாப்பிட்றேன், தீராத நோய், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்றாங்க.
நீங்கள் பதில் சொல்லுங்க அதுக்கு.
அதாவது பத்தொன்பது வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு பெண் குழந்தைகளை வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றீங்க. ஆஹ் அந்த ரெண்டு பெண் குழந்தைகளை பாருங்க. அதாவது ஆண்டவன் வந்து ஆஹ் ஒரு தீராத ஒரு நோயை கொடுத்துருக்கார் அப்படின்னும் போது நம்ம அந்த நோயோட எதிர்த்து போராடி நம்ம அந்த நோயா நம்மளான்னு பார்த்து ஜெயிக்கத்தான் பார்க்கணும். ஆஹ் நம்ம குழந்தைங்களை பாருங்க, அவங்களுக்காக நம்ம வாழணும்னு நினைங்க. நமக்கு நோய் வந்துருச்சு, நம்ம வந்து அவ்வளவுதான், நம்ம இனிமே முடியாது, நம்ம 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 கதை முடிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள வர்ற வைக்கவே கூடாது. என்னைக்குமே வந்து எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் நம்ம மன தைரியத்தினால விரட்டி அடிச்சது எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நாங்க பார்க்க இங்க கிட்டன்ஸ்லேயே வந்து ரொம்ப அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஒரு கேன்சர் பேஷண்ட் இருந்தாங்க, அவங்க வந்து முடிஞ்சுது, அவங்களுக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாலுமே இன்னும் கொஞ்ச நாள் தான் அவங்க உயிர் வாழ்வாங்கன்ற மாதிரிலாம் நாங்கள் வியாபாரத்துக்கு போகும்போது பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அவங்க வந்து நல்லா சிரிச்சு பேசுவாங்க. நாங்க அவங்க ஒரு வீடியோல கூட நாங்க எடுத்திருந்தோம். ஒவ்வொரு வீடியோ ஒரு முதல் ட்ரிப் போகும்போது கேன்சர் நாங்கள், மறு ட்ரிப் போகும்போது கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க, ஒரு ஆப்ரேஷன் நாங்கள், இன்னொரு ட்ரிப் போகும்போது மலம் சரியா போகாம அந்த துவாரமே அடைஞ்சு போச்சு, அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வயது எழுபது ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற அவங்களே ஒரு நம்ம செத்துருவோன்ற ஒரு நம்பிக்கை ஒரு ஒரு இது அவங்களுக்கு இல்லை, பயமே இல்லை. அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வாழ பிறந்திருக்கோம், நம்ம வாழ்வோம்னு அந்த நோயோட எதிர்த்து போராடுறதுனாலதான் எழுபது வயசுலயும் அத்தனை ஆப்ரேஷன் பண்ணி அத்தனை மாத்திரை மருந்து சாப்பிட்டும் அவங்களுக்கு சுகம் இல்லாத ஒரு குழந்தைய வச்சிருக்கிறாங்க, சுகம் இல்லாத ஒரு குழந்தைய வச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்துமே வாழ்க்கையில இருந்து போராடி வர்றாங்க. அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையில அந்த நோய்கிட்ட போராடி அந்த குழந்தைகளை வளர்க்க மட்டும் பாருங்க. நம்பிக்கையை என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க. ஓகேவா?
ராஜா அண்ணா, சாந்தாக்கா, எங்க பொண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. ஏன்னு தெரியல, ரெண்டு நாளா அந்த குழந்தை எதனா பண்ணுனா தோணுது. நேத்து அவ குழந்தையோட கழுத்துல கட்டை விரலை வச்சு அழுத்திட்டா. அவளே ஒரு நிமிஷம் பயந்துட்டா. அப்புறம் குழந்தை இப்படி பண்ணாதன்னு சொல்லி தெரியலன்னு ஓன்னு வேற அழுதுட்டா. எனக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டது. அப்புறம் தைரியம் சொன்னேன். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கு முடிஞ்சா ரிப்ளை பண்ணுங்க ப்ளீஸ்.
நீங்க மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. முடிஞ்சா கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, கவுன்சிலிங்கா போங்க.
ஒரு கவுன்சிலிங்கோ ஒரு இதுக்கு போங்க, ஒரு சைக்காட்ரிஸ்டை பார்த்துட்டு நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க.
இல்ல
அதுக்காக உங்களை வந்து மனநோயாளி அப்படின்ற மாதிரிலாம் சித்தீகரிக்க கிடையாது. இருந்தாலும் நமக்கு அப்படி ஏன் தோணுது அப்படின்றத ஒரு நீங்க டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரெஸ்ட் எடுங்க, நல்லா பேசுங்க, ஒரு வெளியில போங்க, ஒரு காற்றோட்டமான பகுதிக்கு போய் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட், உங்க ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க நல்லா நாலு பேர்த்திட்ட பேசி சிரிச்சு அந்த மாதிரி இருந்தா தான்.
நாலு பேர்த்துக்கிட்ட பேசும்போது குழந்தை இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டத்துல வாடிக்கிட்டு இருக்க அந்த ரெண்டு மூணு பேர் பார்த்து அவங்கள்ட்ட உட்காந்து பேசுங்க. அப்ப உங்களுக்கு அவங்களோட வலிகள் தெரியும், அவங்களோட வேதனைகள் தெரியும். அப்ப அந்த வேதனைகளும் அந்த வலிகளும் நம்ம மனசுக்குள்ள உள்வாங்கும் போது நம்ம நம்ம குழந்தைய அப்படி செய்யக்கூடிய ஒரு எண்ணமே இருந்தாலும் அது நம்மளை விட்டு போகும்.
அவங்க பொண்ணு செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உங்க பொண்ணுகிட்ட நீங்க இந்த மாதிரி சொல்லுங்க.
ஆ ஆ
உம் தேவையில்லாம தனியா விடாதீங்க, பொண்ணுகிட்ட அந்த குழந்தைய தனியா விடாதீங்க.
சின்ன பாப்பாவை பெரிய பாப்பா செஞ்சிச்சுன்னு சொல்றாங்களா?
ம். அவங்க பொண்ணாம்பா, அவங்க பொண்ணும் அவங்களோட பேத்திய செஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அவங்க உங்க பொண்ணுகிட்ட நீங்க இதை சொல்லுங்க. அந்த இல்லாதவங்க பக்கத்துல கொண்டு போய் வந்து உட்கார பேச, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லி விடுங்க, பேச சொல்லுங்க. இவங்க பிள்ளைய அவங்க கொஞ்சும் போது அவங்க நடந்துக்கிறத பார்த்து இவங்களுக்குள்ள பொசிஷன் என்ன சொல்லுவீங்க, பொறாமைகள்னு சொல்லுவீங்க.
பொசசிவ்னஸ் தான். அதாவது குழந்தை இல்லாதவங்க கிட்ட தான் அந்த வருத்தம் தெரியும்.
ஆஹ்
அப்ப அவங்க கிட்ட பேச சொன்னீங்கன்னா குழந்தை இல்லாம அவங்க படுற மன வலியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே இவங்களுக்கு அந்த மாதிரி செய்யணுன்ற ஒரு எண்ணம் வராது.
என்ன வராது.
இருந்தாலும் அவங்க மனசுல ஏதோ ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குதுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் ஒரு நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுங்க, நல்ல ஒரு ரெஸ்ட் கொடுங்க, நல்லா தூங்க சொல்லுங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு அதான் மருந்து.
அதான் அதாவது சாப்பாட்டை கொட்டி எறிகிறவங்களுக்கு சாப்பாடே இல்லாம கஷ்டப்படுறவங்களை முன்னில பார்த்தாங்கன்னா நம்ம கொட்டி எறிகிறத திருத்திக்கணும்னு சொல்லி தோணும்.
ஓகேங்களா?
ஆஹ் அதே மாதிரி இந்த நிறைய விஷயங்கள், அதாவது நம்மளை விட ஒண்ணு இல்லாம இருக்கும்போது தான் நமக்கு இருக்கிறது பெட்டராகவே எந்த ஒரு விஷயத்துலையுமே தோணும். அதுக்காக நான் அந்த இதை சொல்ல வந்தேன். நான் சொன்ன விதம் உங்களுக்கு தப்பா தெரிஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆஹ் கரெக்டா தெரிஞ்சிருந்துச்சா எடுத்துக்கங்க. ஆஹ் ஏதோ நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய கேள்விகளுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச பதிலை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்படித்தான் நடந்துக்கணும்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள் சொன்ன பதிலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நடந்துக்கங்கன்னு தான் சொல்கிறோம்.
நடந்துக்கோங்க, அவ்வளவுதான்.
எதுவுமே நம்ம அடுத்தவங்க சொல்றதை கேட்டு முடிவு எடுக்க முடியாது. நமக்குன்னு ஒரு முடிவு இருக்கும். அதுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு தவணை நீங்க கேட்டாலும் எந்த முடிவு எடுத்தாலும் யோசிச்சு செயல்படுங்க. செயல் யோசிச்சு செயல்பட்டதுக்கு அப்புறம் யோசிக்காதீங்க, பிரயோஜனமே கிடையாது. அது செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிக்கலாம், செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு முறை யோசிச்சும் பிரயோஜனம் இருக்காது. ஸோ அதுதான் யோசிச்சு செயல்படுங்க. ஓகேங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.